முள்ளிவாய்க்கால் அந்த காட்டுப்பகுதியில் தென்னை மரத்துக்கு இடையில கூட்டிகிட்டு போய் அங்கே நம்ம பிள்ளைகளெல்லாம் பயிற்சி எடுக்கிறாங்க. இல்லை சின்ன சின்ன பிள்ளைங்க, 20 22 வயசு அது மாதிரி இருக்கிற பிள்ளைங்க. அந்த பீரங்கி இதை விசை இழுத்து அடிக்கணும். இந்த தென்னையிலேருந்து ஒரு கயிறு, அங்கேருந்து ஒரு பெட்டி, அட்டை பெட்டி வேகமாக போகும். அதை குறிபார்த்து அடிக்கணும். அது காலையில் அந்த பனி கொட்டுறதுல அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதிகாலையில் என்னை கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டு அங்கே தங்கையை கூப்பிட்டு அண்ணனுக்கு கொஞ்சம் டச் கொடு, அதாவது பயிற்சி கொடு அப்படின்னு சொல்கிறாப்புல எங்கள் அண்ணன். நான் இங்கேருந்து இவங்க இங்கே நிற்கிறாங்க, நான் அங்கே போகிறேன். போனோடனே தங்கச்சி வாங்க நான் வாங்க நான் கூட்டிகிட்டு போய் சொல்லிக் கொடுக்குது அந்த விசையை இழுக்க. ஆமாம், பயங்கர கராத்தே பிளாக் பல்ட்டி ஜிம் பாடின்னு போய் அங்கே போய் இழுத்தா இழுக்க முடியல, கேவலமாக போச்சு. அப்போ எங்கள் அண்ணன் என்னாச்சு அப்படிங்கிறாப்புல சூசை என்ன இல்லை ஒன்றும் இல்லை நான். அப்போ ஒரு தங்கச்சி கிட்ட வந்து காதுக்குள்ளே வந்து, அண்ணா இதுக்கு உடல்ல வலு இருந்தா பத்தாதுன்னா உள்ளத்துல வெறி இருக்கணும் நான் பாருங்க. திரும்பி அப்படியே பார்த்தேன். அப்போ ஒரு வெறியை ஏற்றிக்கிட்டு இழுத்து அந்த விஷயம் இயக்குனேன்.